ஓம் ஸ்ரீ வாராஹி அம்மனே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, வேறு ஒருவரின் கையில் இருப்பது உனக்கானது என்று தெரிந்த பிறகும் நான் எப்படி பிள்ளையே அதை தராமல் இருந்து கொண்டு இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? இதோ உனக்கான வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக இந்த வாராகி என்னை வந்து விட்டேன். உன் செயல்களில் செயல் திட்டமிடல் இன்றே நீ உருவாக்கி கொண்டிருந்தால் நாளை வருகின்ற அந்த விஷயமானது உன் கைகளிலே வந்து சேரத்தான் போகிறது. அந்த தொலைதூர அளவு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் பட்டு இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் அந்த பயணத்தை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டியதே கிடையாது. ஏனென்றால் உன்னிடம்தான் தெளிவான திட்டமிடல் இருந்து கொண்டிருக்கின்றதே. அப்படியென்றால் நீ வெற்றியடைந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். இங்கு சில பேரோ சில விஷயங்களை செய்வதற்கு அங்கு உன் மீது பொறாமை கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நீயோ பொறுமை கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்தாலும் என் அன்னை சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக நான் நிதானத்தோடும் பொறுமையோடும் என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்று நீ தெளிவாக இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்கின்றாய்? என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் விஷயத்தை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கான மாற்றம் உடனே நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் மற்றவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் நீ எப்படி முயற்சியின் பாதையில் செல்கின்றாய் என்று மட்டும்தான் உன் கவனம் இருந்து கொண்டு இருக்கின்றது. அது ஒன்று மட்டும் போதும் என் பிள்ளையே. தெளிவான பாதையை வகுத்ததோடு நின்று விடாமல் உன் முயற்சியை முன்னெடுத்து செல்வதிலும் நீ கவனத்தை செலுத்தி கொண்டு இரு. பொறுமை குணம் கொண்டவர் இந்த உலகத்தையே ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? ஆனால் பொறாமை என்பது அடுத்தது என்ன நிகழும் என்று தாமே தமக்கு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. புன்னகைக்கும் வழியில் நான் உனக்கான விஷயத்தை தருவதற்குத்தான் இந்த வராகி தாய் வந்திருக்கும் போது நீ எதற்குமே மனம் கலங்காதே. நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமும் கொள்ள வேண்டாம். வெற்றியின் வாசல்படியை மிதித்து விட்டாய். இனி எதற்காக தங்க பிள்ளையே அங்கு அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? ஒவ்வொரு நொடியிலும் உனக்காக உன் கூடவே நின்று கொண்டு இருப்பது இந்த தாய் நானாக இருக்கும்போது மனதில் நினைப்பது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகங்கள் எல்லாம் வேண்டாம். இந்த சந்தேகத்தை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றி வாய்ப்பை தருவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்பொழுது உனக்கு சூழ்ச்சியை மட்டும்தான் தந்து கொண்டு இருக்கின்றதோ என்று யோசிக்காதே.
அந்த சூழ்ச்சி வலைகளை பின்னக்கூடியவர்களை உனக்கு அடையாளம் காட்டத்தான் போகிறேன். யார் யார் உனக்கானது உடைமைகளை எடுத்துக்கொண்டு தந்தார்களோ அவர்களையும் தாண்டி நீ இப்பொழுது ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை நெருங்கிவிட்டாய். இறுதி கட்ட பணிகள் வந்து சேரும் தருணத்தில் நீ அங்கு இறுதி படியை ஏற அமர்ந்து விட்டாய். வெற்றி கிரீடம் உன் தலையில் ஏற வேண்டியது மட்டும்தான் அங்கு மிச்சமாக இருக்கின்றது. இதோ நானே அதை சூடுவதற்கு தயாராக இருக்கும்போது நீ ஏன் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு தருணமும் நான் உனக்கு விதிக்கப்பட்டவை. என் அருளோடும் ஆசியோடும் என் பிள்ளைகள் எல்லா நிலையிலும் இப்பொழுது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கும் பொழுது அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கின்றார்கள், அவர்கள் அப்படி செய்கின்றார்கள், இவர்கள் இப்படி செய்கின்றார்கள் என்றெல்லாம் நினைத்து நினைத்து உன் மகிழ்ச்சியை தொலைத்து விடாதே. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நம்பிக்கையை இழக்காமல் நீ உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டாலே போதும். நீ ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கைக்குள் நான் இருப்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். நடப்பது யாவும் இனி உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. வெற்றி என்னும் சொல் முன்னெடுத்து செல்லும் போது பல தடைகள் வரத்தானே செய்யும். முடியாது என்பார்கள், நீ இதற்கு சரிபட மாட்டாய் என்று சொல்வார்கள். பல்வேறு தரப்புகள் பல்வேறு விதங்களில் உனக்கான கேள்விகளை எழுப்பிக்கொண்டே இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்லி கொண்டிருந்தால் நாம் நமக்கான விஷயத்தை அடைய முடியாது.
நடப்பதை பற்றியும் கடந்து வருவதை பற்றியும் கலங்காதே. உன் எதிர்காலம் என் அச்சாணியில் கொண்டு என் கையில் பத்திரமாக நான் உன் ஜாதகத்தை வைத்திருக்கும் போது எது நடக்கும் ஏது நடக்கும், என் விதி நல்லபடியாக இருக்குமோ என்றெல்லாம் நினைக்காதே. என் தங்கமே, உன் விதியை தீர்மானிப்பதற்குத்தானே உன் வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். உன் எதிர்காலத்தை எழுதுவதற்குத்தானே என் கையில் நான் அச்சாணியை வைத்திருக்கின்றேன். உனக்கு நல்ல குறியை சொல்வதற்குத்தானே நான் நல்ல குறியோடு வந்திருக்கின்றேன். என் சூலாயுதம் என்ன உனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று நினைக்கின்றாயா? இதோ உன்னை சுற்றி நடக்கும் துர்சக்திகளை எல்லாம் எடுத்துவிட்டு உனக்கு நன்மை அளிக்கும் என் குங்குமத்தை உனக்கு தருவதற்காக உன் தாய் நான் வந்து இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ கலங்க வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். எது எப்படி நடக்கும் என்று நான் உனக்கு தீர்மானித்தது தீர்மானித்தபடிதான் நடக்கப் போகிறது. நடக்கப் போவதை பற்றி எல்லாம் நீ இனி கலங்க வேண்டாம். வாழ்க்கையின் சுழல் சக்கரம் என்னிடத்தில் இருக்கும் போது அந்த சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும் பொழுது உன் விதியை அப்படியே வைத்து விடுவேனா என, நீ கஷ்டப்படுவதை நான் அனுமதித்து விடுவேனா என, இதோ அதிலிருந்தும் மீண்டு வந்து நீ ஏற்றத்தை பார்க்க போகும் தருணத்தை நான் உனக்கு குறித்து விட்டேன். இனி நடப்பதும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி மனதில் எந்த பயமும் வளர்த்து கொள்ளாதே. உன் நிலை இப்படித்தான் இருக்குமோ என்று யோசிப்பதை தாண்டி இந்த நிலைமையும் மாற்றியமைக்க என் வாராஹி அன்னை எனக்குள் வந்து விட்டாள். அவள் இருக்கும்போது நிச்சயமாக எனக்கு வெளிச்சத்தையும் ஒளியையும் தருவாள், நிரந்தரமான பிரகாசத்தை தருவாள் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. என் தங்கமே, உன் சந்தோஷத்தின் பயணம் என்பது இங்கு என்னால் தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தில் நான் உனக்கு உறுதியாகவும் உறுதுணையாகவும் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்குமே அங்கு பயப்படவே வேண்டாம். நடந்து வருகின்ற சில சமயங்களில், கடந்து வருகின்ற சில சமயங்களில் உன் காலை பதம் பார்ப்பது போல் உன் மனதையும் சில விஷயங்கள் பதம் பார்த்து கொண்டு இருக்கின்றது. அந்த கற்களையும் முட்களையும் தாண்டி நீ சேருகின்ற இடத்தை அடையத்தானே போவாய் என்று எனக்கு தெரியும். அது போலத்தான் உன் வாழ்க்கையும். நீ மனதில் எவ்வளவு ரணங்களையும் போராட்டங்களையும் சுமந்து கொண்டிருந்தாலும் அந்த போராட்டங்களையும் ரணங்களையும் தாண்டி நீ ஜெயிக்கப் போவது உறுதியாகிவிட்டது. அந்த ஜெயிப்பதற்கான காரியத்தை தான், அந்த ஜெயிப்பதற்கான முன்னோட்டத்தை தான் நான் இப்பொழுது உனக்கு செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ இதில் ஒன்றுமே செய்ய வேண்டாம் என் தங்கமே. உன் கடமையை, உன் பொறுப்பை தட்டி கழிக்காமல் போகின்ற நேர்கோட்டில் சரியான நேர்வழியில்தான் சென்று கொண்டு இருக்கின்றோம் என்பதில் நீ நிலையாக நினைத்துவிட்டு உனக்கான காரியத்தில் செய்வதை செய்து துணிந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். கடக்கப் போகும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு காலம் கடந்து விட்டதோ என்று நினைக்க வேண்டாம். காலம் கடந்தது என்பது நான் உனக்கு தீர்மானித்தது தானே. எதை எந்த நேரத்தில் தருவது என்று இந்த தாய் உனக்கு தீர்மானித்திருக்கும் போது உன் மனதில் அது நடக்குமோ இது நடக்குமோ என்றெல்லாம் வருத்தம் வேண்டாம். எல்லாம் உனக்கு நிலையானதாக, நிரந்தரமானதாக, சந்தோஷமானதாக தருவதற்குத்தான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றி உனக்குத்தான். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.